இப்போ எல்லாம் வந்து நம்ம வீட்ல ஹெல்த் விஷயத்துல கொஞ்சம் கான்ஷியஸா இருக்க ட்ரை பண்றோம். இந்த நேரத்துல என் வீட்டுக்கு வர்ற என் பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ்களும் என் பையனோட ஃப்ரெண்ட்ஸ்களும் tea, coffee, cool drinks and carbonated drinks and cold coffee இதுதான் வேணும்னு கேட்டு வாங்கி குடிக்கிறாங்க. இது உடம்புக்கு நல்லதில்லைன்னு நமக்கு தெரியும். ஆனா சின்ன பசங்க சொன்னா கேட்க மாட்டாங்க. அதனால வேற வழி இல்லாம குடிங்க, ஆனா கொஞ்சமா குடிங்க அப்படின்னு சொல்ல வேண்டியதா இருக்கு. ஏங்க டீ காஃபி தானே, அவங்க என்ன ஹாட் ட்ரிங்க்ஸா கேட்டாங்க. டீ காஃபி தானே, அதை குடிக்க கூடாதா அப்படின்னு நீங்க ரொம்ப ஆர்வமா அக்கறையா கேட்கிறதா இருந்தா நான் அதுக்கு ஒரு சின்ன டீடைல் சொல்றேன். டீ காஃபி இதை எங்க குடிச்சாலும், அதாவது நீங்க வீட்ல மேக் பண்ணி குடிச்சாலும் சரி, இல்ல டீ கடையில குடிச்சாலும் சரி, டீ காஃபில இருக்கிற கெமிக்கல் உங்களுடைய வயித்துல இருக்க கேஸ்ட்ரிக் ஆசிட் அதிகப்படுத்தும். அதாவது இன்னும் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லணும்னா ஹைட்ரோகுளோரிக் அமிலம் அப்படிங்கிற ஆசிட் அதிகமா சுரக்கச் செய்யும். இது மட்டும் இல்லாம நாம சாப்பிடுற சாப்பாடு எதுவா இருந்தாலும் தொண்டை குழி வழியா தான் உணவு குழாயில போய் அதுக்கு அப்புறமா தான் இரைப்பைக்கு போகும். இந்த சமயத்துல தொண்டைக்குழி, உணவு குழாய், இரைப்பை இந்த மூணையும் கனெக்ட் பண்ற ஒரு கதவு இருக்கு. இந்த கதவு கரெக்டா மூடி திறக்கிற வரைக்கும் தான் நம்மளுடைய சாப்பாடு கரெக்டா உள்ள போகும். உள்ள போன சாப்பாடு வெளியில வராது. அதனுடைய ஆக்டிவிட்டியை டீ காபி குறைச்சிடும். அதாவது அதனை சீக்கிரம் வயசாக்கிடும். அதனால அது லூசு ஆக்கி வேலை செய்யறத குறைச்சுக்கும். அப்புறமா உங்க வயிறு, இரைப்பை, உணவு குழாய் எல்லா இடத்துலயும் புற்றுநோயை நீங்களே வாவான்னு கூப்பிடுற மாதிரி ஆயிடும். உடனே நம்மள்ட்ட இருக்கிற சில புத்திசாலி பசங்க, சார் இதனாலதான் நான் டீ காஃபி குடிக்கிறது இல்ல, ஆனா பிளாக் காஃபி பிளாக் டீ குடிக்கிறேன் சார், இதை ஃபாரின்காரன் குடிக்கிறான், அவனுக்கு ஒன்னும் ஆகாது இல்ல, அதனால நானும் குடிக்கிறேன் சார், எனக்கு ஒன்னும் ஆகாது அப்படின்னு சொல்றான். ஆனா உண்மை என்னன்னா அவன் அதாங்க ஃபாரின்காரன் பிளாக் டீ பிளாக் காஃபி குடிச்சா அதுல கொஞ்சோண்டு டிகாசும் நிறைய பச்சை தண்ணி இருக்கும். ஆனா நம்ம ஆளு ஐயையோ ஸ்ட்ராங்கா குடிச்சாதான் நல்லா இருக்குன்னு சொல்லி ஸ்ட்ராங்கா குடிப்பான். அது என்ன ஆகும், ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணும். அப்புறம் இன்னொரு விஷயத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். என்னன்னா காலையில எந்திரிச்ச உடனே டீ காஃபி குடிக்கிற பழக்கம் உங்ககிட்ட இருந்தா தயவு செஞ்சு அதை மாத்த ட்ரை பண்ணுங்க. அதை மாத்த ட்ரை பண்ணாலே உங்க ஹெல்த் நல்லபடியா மாறிடும். ஏன்னா நைட்டு ஒரு பத்து மணிக்கு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் மொபைலை நோண்டிக்கிட்டு பதினோரு மணிக்கு தூங்கி இருப்போம். பதினோரு மணியிலிருந்து காலையில ஆறு மணி வரைக்கும் பச்சை தண்ணி கூட பல்லுல பட்டு வந்து இருக்காது. அந்த நேரத்துல நம்ம உணவு குழாயும் வயிறும் காலியா இருக்கும். அதுல குறிப்பா நம்ம உணவு குழாய் ட்ரையா இருக்கும். அந்த டைம்ல காலையில எந்திரிச்ச உடனே டீ சாப்பிட்டீங்கன்னா டீல இருக்கிற அந்த கெமிக்கல் உங்க உணவு குழாய் மேல படர்ந்து அதனோட ஆக்டிவிட்டியை சேஞ்ச் பண்ணும், இல்லைன்னா டெமாலிஷ் பண்ணும். அப்படின்னா காலையில எந்திரிச்ச உடனே டீ குடிக்க கூடாதா சார், என்ன சார் வேற எதுனா குடிக்கலாமா சார் அப்படின்னா ஒரு சின்ன ஐடியாவை சொல்றேன் கேளுங்க. காலையில எந்திரிச்ச உடனே ஒரு டம்ளரோ ரெண்டு டம்ளரோ பச்சை தண்ணியை குடிச்சிடுங்க. ஒரு அரை மணி நேரமோ இல்ல ஒரு இருபது நிமிஷம் கழிச்சோ அப்புறமா வெள்ளை சர்க்கரையை போடாம டீயை குடிங்க. சார் அதை வாயால குடிக்க முடியாது அப்படின்னு நினைச்சா கொஞ்சம் நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. ஆனா வெள்ளை சர்க்கரையை சேர்த்து டீ குடிச்சீங்கன்னா மறுபடியும் அசிடிட்டி ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆயிடும். அப்புறம் நீங்க டாக்டரை பார்த்து மாசம் மாசம் பீஸ் அழுவணும்.
சரிங்க சார், ஒரு நாளைக்கு ஒரு tea கூடவா குடிக்க கூடாது? அப்படியெல்லாம் சொல்லலப்பா நானு. ஒரு நாளைக்கு ஒரு tea குடிக்கலாம். ஆனா அந்த டீல வெள்ளை சர்க்கரையை கலந்துக்க கூடாது. அதுக்கு பதிலா நாட்டு சர்க்கரையை கலந்துக்கலாம். அத்தோடு மட்டும் நிப்பாட்டக்கூடாது. மசாலா டீன்னு சொல்றாங்கல்ல, அத மாதிரி ஏதாவது ஒரு மசாலா சாமான சேர்த்து tea குடிக்கலாம். இன்னும் சொல்ல போனா இந்த ஏலக்காய், டப்பாய், லவங்கம், கிராம்பு இது மாதிரி ஏதாவது ஒண்ணு போட்டு tea குடிக்கலாம். இதனால ஒண்ணும் ஆகாது. ஆனா ஒன்னே ஒண்ணு, ஒரு நாளைக்கு ஒண்ணு தான் குடிக்கணும். சார், நான் எக்ஸாமுக்கு படிக்கிறேன், எங்க டாடியும் எங்க மம்மியும் tea போட்டு பிளாக்ஸுக்குள்ள வச்சிருவாங்க, அதை குடிச்சுக்கிட்டே நான் படிப்பேன். இத போய் தப்புங்கிறீங்களே சார் அப்படின்னு அப்பாவியா கேட்பாங்க. சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல tea குடிக்கதே தப்பு. ஏன்னா நீங்க ஆறு மணி மேல tea குடிச்சீங்கன்னா உங்க பிரைன் ஸ்டிமுலேட் ஆகி ஓவரா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்புறம் தூக்கம் வராது. தூங்கலன்னா எல்லா நோயும் உங்களை தேடி எஸ் சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்துரும். இது தேவையா? கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. அதனால டீ காபி குடிக்கிற வழக்கத்தை இன்னியோட கைவிட்டுடுங்க. இல்ல சார் கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படின்னா ஒரு மாசத்துல ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா tea சாப்பிடுவதை குறைச்சு கொண்டு tea சாப்பிடுவதை நிறுத்திட்டா ஹெல்த் நல்லா இருக்கும். ஹார்ட் அட்டாக் வராது, ஃபேமிலி நல்லபடியா பாத்துக்கலாம். அப்புறம் உங்க இஷ்டம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸோட அடுத்த வீடியோல சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், அப்புறம் முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ண மிஸ் பண்ணிடாதீங்க.